வேதா, ஏ வேதா,
வாங்க பார்வதி அக்கா, வந்து உட்காருங்க.
ஆ இந்த வாரேன், அதுக்கு தானே வந்திருக்கேன். உடம்புக்கு எப்படி இருக்கு வேதா?
நான் இப்போ நல்லா இருக்கேன்க்கா.
கோயிலில் விழுந்துட்டேன்னாவ என்னாச்சு உனக்கு?
லோ பிபி இருந்திருக்குக்கா, அதான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
நமக்கு வயசாயிட்டல வேதா, நம்ம எங்க போனாலும் ஒரு ஆளை கூட்டிட்டு தான் போகணும். அதுவும் கோயிலுக்கு போயிருக்க நீ உன் மருமகளை கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. இப்போம்லாம் ஆள் இல்லாம நம்ம எங்கேயும் போகக்கூடாது வேதா. எப்போ நமக்கு என்ன செய்யுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம கூட ஒரு ஆளை கூட்டிட்டு எங்க போனாலும் போகணும் பாத்துக்க.
கோயிலுக்கு தானே போகிறோம்னு நினச்சிட்டு போனேன், இப்படி ஆகும்னு நமக்கு என்னக்கா தெரியும்.
சரி, உடம்புக்கு இப்போ எப்படி இருக்கு?
இப்போ சரியாயிட்டுக்கா.
பட்டு எப்போ பிரிக்கணும்?
நாளைக்கு பிரிக்கணும்னு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்கக்கா.
அப்படியா? என்னமோ உங்க குடும்பத்துக்கு ஆவாத நேரம்னு நினைக்கேன். இப்படியே ஆகிக்கிட்டு இருக்கு. உனக்கு என்ன அப்படி ஆகிப்போச்சு? உன் மாமன் வேற மூஞ்செல்லாம் கெட்டு போட்டுட்டு அலைஞ்சா நீ ஊருக்கு போயிருக்கும்போது.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா வேதா, உன் மாமன் மூஞ்செல்லாம் கெட்டு போட்டு இருந்தான். நான் என்னன்னு கேட்டேன். அவன் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டான்னு என்கிட்ட சொன்னான்.
யாருக்கா?
உன் மாமன் இளையவன் தான் வினோத்து.
என்னக்கா சொல்றீங்க? எனக்கு தெரியாதே. ஒரு வார்த்தை இந்த பயலோ சொல்லலையே என்கிட்ட.
உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியும்ல, நான் சொல்லிட்டேன். உனக்கு தெரியக்கூடாதுன்னு வச்சிருந்துருப்பானுவ. நான் வேற உளறிட்டேனா?
என்னக்கா சொல்றீங்க? எனக்கு தெரியாது இத பத்திலாம்.
அவன் கீழே விழுந்துட்டான்னு தான் சொன்னான். ஆனா அவன் கீழே விழல.
பிறகு
போலீஸ் பிடிச்சிட்டு போய் அடிச்சு மூஞ்செல்லாம் வீங்கி கால் நடக்க முடியாம உன் மகன் சிவா தான் தூக்கிட்டு வந்தான்னு சொன்னான்.
யார் சொன்னா?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏத்தாக்குல டீ கடை போட்டுக்கானே முருகன், அவன் பொண்டாட்டி சரஸ்வதி தான் சொன்னான் என்கிட்ட.
என்னக்கா சொல்றீங்க? எதுக்கா?
பொம்பளை விஷயமா
யாருக்கா அது?
அதெல்லாம் அவன் சொல்லல, அவனுக்கு தெரியாதான் யாருன்ட்டு.
அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மாமன் மேல கை வச்சிருப்பான். போலீஸ்காரன் நாய் எவன்னு நான் பாக்குறேன்.
ஏ வேதா, நீ அவசரப்படாத, உனக்கு வேற உடம்புக்கு சரியில்லை. சரி வேதா, கோவப்படாத, உடம்ப பாத்துக்கா, நான் கிளம்புதேன்.
இது இவங்க எங்க வந்துட்டு போறாங்களா? ஐயோ, என்னெல்லாம் கொளுத்தி போட்டாங்கன்னு தெரியலையே. நம்ம போய் சிவா கிட்ட சொல்லுவோம்.
நல்ல வேலையா நான் வந்த வேலை முடிஞ்சுது.
என்னங்க என்னங்க
என்னாச்சு ரம்யா, ஏன் இவ்வளவு அவசர அவசரமா ஓடி வந்திருக்க?
என்னங்க? கீழே கீழே.
என்ன ரம்யா, எங்க அம்மாக்கு ஏதாவது?
இல்லைங்க, பக்கத்து வீட்டு பார்வதி ஆண்டி அத்தைகிட்ட பேசிட்டு போயிட்டு இருக்காங்க.
என்ன ரம்யா சொல்ற?
ஆமாங்க. சிவா, டே சிவா. ஐயோ, என்னங்க என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு தெரியலையே. அத்தை வேற உங்களை கூப்பிடுறாங்க. சிவா, சத்தமே சரியில்லைங்க.
என்ன சொல்லிட்டு போனாலும் தெரியல அந்த கிழவி. எதுனாலும் ஃபேஸ் பண்ண தானடி செய்யணும். போறேன்.
ஏ சிவா, வாரியா இல்லையா?
இந்த கிழவி என்ன இங்க வந்தா? நீங்க என்ன இங்க வந்துட்டு போறீங்க?
ஆ, உங்க அம்மையை பார்த்துட்டு போறேன். வேதா என் ஃப்ரெண்டு இல்ல, அதான் பார்க்க வந்தேன், பார்த்துட்டு போறேன். போ போ, உங்க அம்மா உன்னை தேடுதா போ.
இவன் என்ன கொளுத்தி போட்டு போறான்னு தெரியலையே.
என்னையாடா பேசுனேன் அன்னைக்கு கல்யாண வீட்டில் வச்சு? போடா, உங்க அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் எத்தனை நாள் தூங்காம இருந்திருக்கேன் தெரியுமா? உங்க அம்மா எப்போ வருவான்னு தான் காத்திருந்தேன். அதான் வந்த உடனே என் வேலையை காட்டிட்டேன். பழி வாங்கிட்டோம்ல, அன்னைக்கு நிம்மதியா தூங்குவேன். பார்வதிக்கிட்டே வா, சின்ன பையன் நீ, உன் அன்னைக்கு ஏண்டுக்கிட்டு என்னையே நீங்க அந்த கல்யாண வீட்டில் நீ பேசானே, உன்னை விடுவானா? நான் உறங்காம இருந்தேன், இத்தனை நாள் உறங்கல, இன்னைக்கு நிம்மதியா போய் தூங்குவேன்.
என்ன சிவா, வந்ததுல இருந்து ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்க? நான் கூப்பிட்ட உடனே வர முடியாதோ?
என்னம்மா இவ்வளவு சவுண்டா பேசுறீங்க? இப்பதான் ஆபரேஷன் நடந்திருக்கு, கத்தி பேசாதீங்க.
ஆமா, இது ஒண்ணுதான் கேடு.
என்னம்மா பண்றீங்க?
அத விடு, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. நான் என்னன்னு போயிட்டு போறேன். வினோத்தை ஏன்டா போலீஸ் புடிச்சிட்டு போச்சு?
வினோத்த போலீஸ் புடிச்சிட்டு போச்சா? என்னம்மா சொல்றீங்க?
ஏய், வினோத்தை ஏன் போலீஸ் புடிச்சாங்கன்னு சொல்லு. சும்மா தெரியாத மாதிரி நடிக்காத. எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு.
இங்க அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே. நம்ம வினோத்தை ஏன் போலீஸ் புடிச்சிட்டு போப் போறாங்க?
பிறவு ஏன்டா மூஞ்சில கட்டு போட்டுட்டு அலைஞ்சிருக்கான்?
அது வந்துமா,
நீயும் வந்துட்டியா? என்ன சொல்லு.
அது பைக் ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டேமா, அதனால பட்ட காயம்தான்.
அப்படிதான் எல்லார்கிட்டையும் சொல்லி நம்ப வச்சிருக்க. ஆனா அது உண்மை இல்ல. அந்த காயம் நீ பைக்ல இருந்து விழுந்ததுனால வந்த காயம் இல்ல, உன்னை போலீஸ் அடிச்சதுனால உண்டான காயம் அது.
என்னம்மா சொல்றீங்க? பைக்ல இருந்து விழுந்தது நான் நான் சொல்றேன் அது உண்மைன்னு ஏமா நம்ப மாட்டீங்க?
ஆமா, நீ அப்படித்தானே சொல்லுவ? ஏன்னா நீ போலீஸ்ல அடிபட்டது பொம்பளை விஷயத்துல இல்ல, அப்போ அப்படித்தானே போய் சொல்லுவ? நீ போலீஸ்ல அடிபட்டு மூஞ்சி வீங்கி கால் நடக்க முடியாம உங்க அண்ணன் தூக்கிட்டு வந்து வீட்டுல போட்டிருக்கான். எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களாடா நீங்க? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஒழுங்கா அந்த பொண்ணு யாருன்னு சொல்லிருங்க.
அம்மா, தேவையில்லாம எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க.
எதுடா தேவையில்லாத பிரச்சனை? என் புள்ள போலீஸ்ல அடி வாங்கினது உனக்கு தேவையில்லாத விஷயமா? என் புள்ளைய அடிச்ச அந்த போலீஸ்காரனையும் சும்மா விட மாட்டேன், அந்த பொண்ணையும் சும்மா விட மாட்டேன்.
அம்மா சொல்றத கேளுங்க, பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்றேன்ல.
நீ யாருடா என்ன சொல்ல வந்துட்ட? இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம இருந்துட்டல்ல. அதானே உனக்கு என்ன? உனக்கு ஏன் அந்த வழி இருக்க போகுது? உனக்கு அவன் தம்பி தானே, உன்ன மாதிரி தான் இருக்கணும்னு நினைச்சிருப்ப. உன் பிள்ளையா இருந்தா நான் எப்படி ஆவேசப்படுறேனோ அதே மாதிரி தான் நீயும் ஆவேசப்பட்டிருப்ப. என் பிள்ளை தானே, அதான் உனக்கு அந்த வழி இல்ல.
ஏன் வழி இல்லைன்னு சொல்றீங்க? உங்களுக்கு அவன் புள்ளன்னா எனக்கு அவன் தம்பி. அன்னைக்கு நீங்க இல்ல, அந்த இடத்துல நான் இருந்தேன். அந்த நேரத்துல நான் பட்ட வலி வேதனை எனக்கு தான் தெரியும்.
அப்ப நீ என்கிட்ட தானடா சொல்லியிருக்கணும். என் பிள்ளைய போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்கு, நீ என் கிட்ட தான் சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
அன்னைக்கே என் பவர் யூஸ் பண்ணி அங்க இருந்தே அவங்கள ஒரு வழி பண்ணி இருந்திருப்பேன்.
என்னம்மா பேசுறீங்க? அவன் காலேஜுக்கு போனது தப்பு, அவன் அந்த பொண்ணு மேல கை வச்சது தப்பு, இவ்வளவு தப்பு இருக்கு நம்ம வீட்டு புள்ள மேல. இவ்வளவு தப்பு இருந்தும் அவங்க இவன் மேல எஃப்ஐஆர் போடல. அப்படி எஃப்ஐஆர் போட்டிருந்தா ஈவ்டீசிங் கேஸ்ல பத்து வருஷம் ஜெயிலுக்கு போயிருப்பான்.
என்னடா சொன்ன? என் பிள்ளைய ஈவ்டீசிங் கேஸ்ல அவன் உள்ள தூக்கி போட்டுருவானா?
அவனுக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா?
போலீஸ் என்ன நீங்க வச்ச வேலைக்காரன் நினைச்சீங்களா? அவங்க அவங்க கடமையை செய்ய தான் செய்வாங்க.
செஞ்சிருவானா அவன்? அவன் என் புள்ள மேல கைய வைக்கிறதுக்கு முன்னாடி இது யாரு, யாரோட புள்ள அப்படின்னு தெரிஞ்சு அவன் கை வச்சிருந்திருக்கணும். அவன் தெரிஞ்சு வச்சானோ இல்ல தெரியாம வச்சானோ, அவனை இந்த இடத்துல இருக்கவே விட மாட்டேன். என் புள்ளைய மயக்கனவளையும் சும்மா விட மாட்டேன்.
எனக்கு தெரியுமா நீங்க இப்படிதான் யோசிப்பீங்கன்னு. அதுக்கு தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட இருந்து மறைச்சேன். நீங்க எப்போ நியாயத்தோட பேசியிருக்கீங்க? ஆனா சிவா அப்படி இல்ல, எப்பவும் நியாயத்து பக்கத்துல தான் நிப்பான்.
அப்படின்னா என்ன சொல்ல வர? நான் நியாயம் இல்லாம நடந்துக்கிட்டுதான்னு சொல்லுதியா? என் புள்ள முன்னாடி எது நியாயம் எது நியாயம் இல்லைன்னு எனக்கு தெரிய வேண்டாம். எனக்கு என் புள்ள தான் முக்கியம். அடிச்சவனையும் அடிக்க காரணமா இருந்தவளையும் நான் சும்மா விடுறதாவே இல்லை.
நானே சொல்றேன் நான் செஞ்சது தப்புன்னு. பிறகு நீங்க என்ன அடிக்கடி அவங்கள சும்மா விட மாட்டேன் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க?
என்னடா உன் காதலி வீட்டுல போய் பிரச்சனை பண்ணிடுவேன்னு பயப்படுறியா?
பயம் இல்லம்மா, நம்ம தான் அவமானப்பட்டு வந்து நிக்கணும்.
நாம ஏன்டா அவமானப்படணும்? பொண்ணு வச்சிருக்கிற அவன் தான் அவமானப்பட்டு நிக்கணும்.
முதல்ல இந்த விஷயம் உங்களுக்கு யார் சொன்னா?
அது இப்போ தேவையில்லாத விஷயம்.
எது தேவையில்லாத விஷயம்? இவ்வளவு பெரிய விஷயத்த அசால்ட்டா யாரோ சொல்லி பிரச்சனை கிளப்பி விட்டுருக்காங்க. யாருன்னே சொல்ல மாட்டீங்க?
அது யாருன்னு என்னால சொல்ல முடியாது. இந்த விஷயம் நடந்தது உண்மைதானே?
ஆமாமா, நடந்தது உண்மைதான். அந்த விஷயம் நடந்தது உண்மைதான். நடந்தது நடந்து போச்சு, அதை விட்டுருங்க.
என்னது நடந்து போச்சா? இனிமே தானடா ஆரம்பிக்க போகுது. யார் அந்த பொண்ணு? ஒழுங்கா சொல்லு என்கிட்ட.
ஐயோ அம்மா, நான் தாம்மா அந்த பொண்ணை விரும்பினேன். அதாம்மா அவளை தேடி நான் காலேஜுக்கு போனேன். அப்போதான் என்ன போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க.
எப்படிடா என் புள்ளைய போலீஸ் புடிச்சிட்டு போவாங்க? அவனுக்கு எப்படிடா அவ்வளவு தைரியம் வந்துச்சு என் புள்ளைய புடிச்சிட்டு போறதுக்கு? யாருடா அந்த போலீஸ்? அவனை உண்டு இல்லாம ஆக்கணும். எப்படிடா என் புள்ள மேல கை வைப்பான்?
என்னம்மா பேசுறீங்க? பொண்ணு மேல கைய வச்சா போலீஸ் பார்த்துட்டு சும்மா இருக்குமோ?
அவன் எதுக்காகவும் கைய வச்சுட்டு போறான். அதுக்கு போலீஸ் என் புள்ளைய அடிப்பானோ? முதல்ல எங்க கிட்ட தானே அந்த போலீஸ்காரன் சொல்லியிருக்கணும். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் புள்ளைய அடிச்சிருப்பான். யார் அந்த போலீஸ்காரன்? அந்த பொண்ணு யாரு? எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும். சொல்றியா இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரிக்கட்டா? சொல்லுடா சிவா. உன்னை நம்பி தானே வீட்டையும் வினோத்தையும் விட்டுட்டு போனேன். இதுதான் நீ பாத்துக்கிற லட்சணமா? என்ன நடந்திருந்தாலும் நீ எங்க கிட்ட தானே சொல்லியிருக்கணும். நீ ஏன் சொல்லல? இவ்வளவு காரியம் நடந்திருக்கு, நீ எங்க கிட்ட இருந்து மறைச்சிருக்க. அவன் எப்படியும் போட்டோன்னு நீ நினைச்சிட்ட தானே? என் பிள்ளடா அவன். அவனுக்கு என்னனாலும் என் கிட்ட சொல்லியிருந்திருக்கணும். நீ எப்படி தனியா முடிவெடுப்ப?
அப்போ நான் யாருமா?
இப்போ அவன் தான் என் புள்ள, நீ இன்னொருத்தியோட புருஷன்.
அவன் என் தம்பிமா. ஒரு அண்ணனா எனக்கு முடிவெடுக்கிறதுக்கு உரிமை இல்லையாமா?
உனக்கு உரிமை இல்லடா. முதல்ல அவன் எனக்கு புள்ள, அதுக்கப்புறம் தான் உனக்கு அவன் தம்பி. எதுனாலும் நான் தான் முடிவெடுப்பேன்.
ஓ அப்படியா? அப்போ நான் தான் உங்க புள்ள இல்லையே. அப்போ நான் ஏன் இந்த வீட்டுல இருக்கணும்? நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு எங்கேயாவது போயிருந்தேன்.
போ, ஆனா அந்த பொண்ணு யார் என்னங்கிற விவரத்தை சொல்லிட்டு போ. இவன் சொல்ல மாட்டான்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவன் காதலிக்கிற பொண்ணுல, அதனால அவன் சொல்ல மாட்டான். அவன் பிடிவாதக்காரன். அவ்வளோ சீக்கிரமா அவன் வாயிலிருந்து எந்த விஷயத்தையும் வாங்க முடியாது. அதனால நீ சொல்லிட்டு போ, நான் தடுக்க மாட்டேன்.
என் தம்பி எப்படி பிடிவாதக்காரனோ அதே போலதான் அவன் அண்ணன் சிவா, நானும் பிடிவாதக்காரன். அதுவும் ஒரு பொண்ணை பத்தி கேக்குறீங்க, நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் ஏற்கனவே அவன் போலீஸ்ல அடிபட்டதை மறைச்சிட்டேன்னு சொன்னீங்க, இதுவும் மறைச்சதாவே இருக்கட்டும்.
நீ இது மட்டுமாடா மறைச்சிருக்க? அன்னைக்கு உன் பொண்டாட்டி என்ன சொன்னா? செக்கப் முடிஞ்சிட்டு ஆனா ரிப்போர்ட் வரல, சிவா வாங்கிட்டு வருவாருன்னு சொன்னாளே, அது என்ன உண்மையா? அதுவும் பொய் தானே? அது எப்படி அத்த உங்களுக்கு தெரியும்? ஆ, நீங்க செக்கப்க்கு போனதா சொன்னீங்களே, அந்த டாக்டர் நாங்க போன கல்யாணத்துக்கு அவங்களும் வந்திருந்தாங்க. அப்போதான் அவங்க சொன்னாங்க, அவங்க செக்கப்க்கு வந்தே ஆறு மாசம் ஆகுதுன்னு. இந்த விஷயம் நான் சென்னைக்கு போயிட்டு வந்ததும் கேட்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா எனக்கு வேற இப்படி ஆயிட்டு, அதனால தான் கேட்க முடியாம போச்சு. இவ்வளோதானா இல்ல இன்னும் ஏதாவது மறைச்சிருக்கீங்களா?
நான் அப்படி ஏதாவது மறைச்சிருந்தா கூட அது நல்லதுக்கு தான் மறைச்சிருந்திருப்பேன்.
நல்லது கெட்டதெல்லாம் நீயே முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டியா? அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியா?
நான் என்ன சின்ன பையனா? நல்லது கெட்டது முடிவெடுக்கையுமா எனக்கு தெரியாது?
அப்போ எல்லா காரியத்தையும் நீ ஏன் பாத்துக்குவேங்கிற. நாங்க வேண்டான்னு நாங்க எதுக்கு அப்போ? எல்லாம் உன் இஷ்டத்துக்கு தானே நீ பண்ணிட்டு இருக்க. நீ பண்ற மாதிரி தானே இன்னைக்கு அவனும் பண்ணிட்டு இருக்கான். அன்னைக்கு ஒன்னிய மன்னிச்சு வீட்டுல ஏத்துக்கிட்டேன், அது நான் பண்ண பெரிய தப்பு. அதே போல சம்பவம் இனிமே நடக்கக்கூடாது, நடக்கவும் விட மாட்டேன். அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுங்க. சொல்றியலா இல்ல நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரிக்கவா?
என்னம்மா பேசுறீங்க? அம்மா, அந்த பொண்ணை நான் தான் லவ் பண்ணேன், நான் தான் பின்னாடியே சுத்தினேன், நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன். என்ன தண்டனைனாலும் எனக்கு கொடுங்க. இந்த பொண்ணு கிட்ட போய் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்காதீங்க, நான் உங்களை போவிட மாட்டேன்.
அவ்வளோ காதல்னு அவ மேல. நான் உனக்கு எப்பேற்பட்ட பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன், நீ என்னடானா காதல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. அவன் காதலை ஏத்துக்கிட்டதுனால உன் காதலையும் ஏத்துப்பேன்னு நினைக்காத, அது உன் கனவுலையும் நடக்க போறது இல்ல. நான் எப்படியாப்பட்ட பொண்ணை பார்த்துருக்கேன் தெரியுமா உனக்கு? நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா அந்த பொண்ணு தேவதை மாதிரி இருப்பா. அதனால பார்த்து பேசி முடிச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
என்னது பேசி முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? யாரை கேட்டுமா பொண்ணை பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்தீங்க?
யாரடா கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
உன்னை ஏன்டா கேட்கணும்? நீ ஏன் புள்ள?
உங்க புள்ளதான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா நீங்க என்ன கேட்டிருக்கணும், இந்த விஷயத்துக்கு என்ன கேட்டிருக்கணும்.
உன்னை ஏன்டா நான் கேட்கணும்? நீ ஏன் புள்ளடா? உன் விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதனாலதான் உன்னோட லைஃப் பார்ட்னரை நானே பார்த்து பேசி முடிச்சிட்டேன்.
என்னோட வாழ்க்கை துணையை முடிவெடுக்கிற பொறுப்பு என்னோடது மட்டும்தான். அந்த உரிமையை நான் உங்களுக்கு மட்டும் இல்ல, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். என் லைஃப் பார்ட்னர் யாருன்னு நான் பார்த்து முடிவு பண்ணிட்டேன். அதை யாராலையும் மாத்த முடியாது.
மாத்தி காட்டுறேன்டா. அவனை மாத்த முடியாம போச்சு, ஆனா நான் உன்னை மாத்தி காட்டுறேன்.
அது ஒரு காலமும் நடக்காது.
அதையும் பாக்குறேன்டா.
உங்களால ஒன்னும் பண்ண முடியாது. அவ என் பொண்டாட்டி ஆக போறதையும் யாராலையும் மாத்த முடியாது.
அப்படி உன்னை மயக்கினவளை நான் பார்த்தே தீரணுமே.
அவ ஒன்னும் என்ன மயக்கல, நான் தான் அவ மேல மயங்கி கிடக்கேன். அவளை ஆசைப்படுறேன், அவளை தான் கல்யாணமும் முடிப்பேன்.
ஓ, அவளுக்குள்ள வந்துட்டியா நீ? என் புள்ள மயங்கி கிடக்குறாம்னா அவ எப்பேற்பட்ட பேரழகின்னு நான் பார்க்க வேண்டாமா? அதனால நான் அவளை பார்க்கணும். அவ எந்த ஊரு சொல்லு, எனக்கு தெரிஞ்சாவணும். நீங்களா சொல்ல மாட்டியே, நான் போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் கேட்டுக்கிறேன்.
என்ன பூச்சாண்டி பிடிச்சு காட்டுறீங்களா? எதுக்கு எடுத்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் போவேன் போலீஸ் ஸ்டேஷன் போவேன்னு. அங்க யாரும் எந்த டீட்டெயில்ஸும் தரப்போறது கிடையாது. அதுவும் பொண்ணோட டீட்டெயில்ஸ் தரவே மாட்டாங்க.
என் பவரை யூஸ் பண்ணி அந்த பொண்ணோட அட்ரஸை நான் கண்டுபிடிக்கிறேன்டா. அந்த போலீஸ்காரனையும் ஒரு வழி பண்ண வேண்டியிருக்கு. உன் மேல கையை வச்ச அவனை சும்மா விடுறதாவே இல்லை.
என்ன பண்ணிட முடியும் உங்களால? தப்பு நம்ம மேல வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும் உங்களால?
அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான் அவன்? ஒரு பொண்ணு மேல கையை வச்சது அவ்வளவு பெரிய தப்பா?
நாக்குல நரம்பு இல்லாம பேசாதீங்க. நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஏன் யோசிக்காம பேசுறீங்க?
நீ என் புள்ள இல்ல.
என்ன?
நீ என் புள்ளையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உன் தம்பி போலீஸ்ல அடிபட்டிருக்கான், நீ என்னடானா எவனே தெரியல அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரேனே.
அவ எவ்வளோ இல்ல, என் பொண்டாட்டி ஆக போறவா.
மறுபடியும் மறுபடியும் கண்டவளையும் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்காத. உனக்கு நான் பார்த்து வச்சிருக்கிற பொண்ணே வேற, நீ அவளை தான் கல்யாணம் முடிக்கணும், என்ன நடந்தாலும்.
என்ன நடந்தாலுமா?
ஆமா,
அப்படின்னா நான் செத்தாலுமா?
காதல் ஒண்ணு அப்படி சொல்ல வைக்குதுன்னு அப்படிதான் அவனும் சொல்லிட்டு வந்தான். அப்படி சொல்லிட்டானேன்னு அவன் நினைச்ச பொண்ணையே நான் கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி நீயும் என்ன மிரட்டி பாக்குறியா? நடக்காதுடா. இந்த வேதநாயகி என்னைக்கும் நடக்க விட மாட்டா. அவனுக்கும் ஹை ஸ்டேட்டஸ்ல உள்ளவளை தான் பார்த்து வச்சிருந்தேன். ஆனா அவன் என்னடானா எங்க இருந்து இந்த அனாதையை கூட்டிட்டு வந்துட்டான்.
அம்மா!
என்னடா இப்போ நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? அவ அனாதை தானே? அவ யாரும் இல்லாத அனாதை தானே?
அம்மா, வார்த்தை பத்திரம். முன்னாடி அவ யாரும் இல்லாதவளா வேணா இருந்திருக்கலாம். இப்போ நான் இருக்கேன், அவளுக்கு எல்லாமாவே நான் இருக்கேன். நீ ஏன் ரம்யா அழுற? உனக்கு உன் புருஷன் தூணு மாதிரி இருக்கான், வேற ஏன் நீ அழுற?
அவ அனாதைன்னு அவளுக்கு தெரியுது, அதான் வாழுதா.
அம்மா, அப்படி சொல்லாதீங்கன்னு சொன்னேன். ரம்யா அழாத, உன் புருஷன் நான் சொல்றேன், அழாத.
இந்த அழுது சீன் போடுறதெல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க. நான் இவ்வளோ பேசினாலும் என் மைண்டுக்குள்ள ஒரே ஒரு கேள்விதான் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த பொண்ணு யாரு?
இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் இப்போ கிடைக்காது.
ஓ, கிடைக்காதோ? அப்போ பதில் சொல்ற வர இந்த இடத்த விட்டு உங்க யாரையும் நான் விடுறதா இல்லை.
என்னம்மா பேசுறீங்க? தப்பு என் மேலன்னு நான் சொல்லிட்டேன். இன்னும் அவகிட்ட போய் தான் நான் பிரச்சனை பண்ணுவேன்னு ஏன் சொல்றீங்க? அவ அட்ரஸ் தெரிஞ்சுக்கணும்னு ஏன் ஆர்வப்படுறீங்க?
ஏன்னா என் புள்ளைய மயக்கி போட்டிருக்கவ யாருன்னு நான் பார்க்கணும். நீங்களாம் யாரும் சொல்ல மாட்டியே, நான் அந்த போலீஸ்காரங்கிட்டே விசாரிச்சுக்கிறேன். தள்ளு, நான் போட்டும். வேண்டாத்த. வாம்மா வா. நீ மட்டும் தான் இவ்வளவு நேரம் பேசாம இருந்த, நீயும் பேசு. நீ என்ன சொல்ல போறன்னா நானும் கேட்கறேன். அத்தை, தம்பி மேலதான் தப்பு இருக்கு. காலேஜ்ல அந்த பொண்ணு மேல போய் கை வச்சது தப்பு தானே அத்தை? நம்மளா இருந்தா சம்மதிப்போமா? அந்த நேரத்துல தம்பியோட கெட்ட நேரம்னு நினைக்கிறேன். அப்போன்னு போலீஸ் வந்து புடிச்சிட்டு போயிட்டாங்க.
தம்பியோட கெட்ட நேரம் இல்ல, அவளுக்கு தான் கெட்ட நேரம். சொல்லு ரம்யா, யார் அது? உனக்கு தெரியாம இருக்காது. அவன் எங்க வச்சு அவளை பார்த்தான்? அவளை எப்படி இவனுக்கு தெரியும்? எந்த ஊராவா? நீ சொல்லு, நீ பொய் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். சொல்லு ரம்யா, அந்த பொண்ணு யாருன்னு சொல்ற அத்தை.
சொல்லாதீங்க அண்ணி, நம்மளால அவங்களுக்கு தான் கஷ்டம். சொல்லாத ரம்யா.
இருங்குங்க, இதுக்கு ஒரு முடிவு தெரியணும்லாங்க.
ரம்யா, அவங்க கிட்ட சொன்னா அந்த பொண்ணு வீட்டுல போய் பிரச்சனை பண்ணிருவாங்கடி.
என்னங்க, போலீஸ் கிட்ட போய் அந்த பொண்ணை பத்தி விசாரிச்சா அந்த பொண்ணுக்கு தானங்க அவமானம். அதுக்கு தாங்க அத்தை கிட்ட சொல்ல போறேன்.
ஏ ரம்யா, இவங்கிட்ட சொன்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணுவாங்கடி.
தெரியுங்க.
பின்ன என் தம்பி வாழ்க்கை என்னாகும்? அவளே நினைச்சிட்டு இருக்க என் தம்பி என்ன ஆவான்?
தம்பி வாழ்க்கைக்கு ஒரு முடிவு தெரியணும்லாங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் வரத்தானே போகுது. அது இன்னைக்காவே இருந்துட்டு போகுது.
எனக்கு சரியா படல ரம்யா. அண்ணி, தயவு செஞ்சு சொல்லாதீங்க அண்ணி.
தம்பி, எல்லாம் உங்க நல்லதுக்கு தான். போதும், உங்க டிராமாவை நிப்பாட்டுங்க. சீக்கிரமா சொல்லு அவ யாரு என்னன்னு. அத்தை, அவளோட ஊரு.
ரம்யா,
ஏங்க?
நான் இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவங்க எப்படியாப்பட்டவங்கன்னு தெரிஞ்சும் அவளை பத்தி நான் உண்மையை சொல்ல போறேங்கிற. நம்மளால அந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ரம்யா. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அவங்க குடும்ப கோயில் மாதிரி. நம்மளே அதை சிதைச்சிடக்கூடாது.
ஓ, அவ சொல்லணுங்கிறவளையும் சொல்ல விட மாட்டேங்கிறியனே. அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் அவன் காதலிக்கிறதுல இருந்து எல்லாமே தெரியும், அப்படிதானே? அவ யாரு, அவ குடும்பம் எப்படி, அவ ஊர் எது, எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்களும் இவன் காதலுக்கு உடந்தையா தான் இருக்கியே.
ஆமா.
எனக்கு தெரியும்டா, நீ என்ன சொல்லியிருப்ப? நானும் காதலிச்சு கல்யாணம் முடிச்சிருக்கேன், அதே மாதிரி நீயும் காதலிச்சு கல்யாணம் முடியுன்னு அவனை உசுப்பேத்தி விட்டுருப்ப.
அம்மா, யாரும் சொல்லி நான் காதலிக்கல. எனக்கு அவளை பார்த்த உடனே பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் காதலிச்சேன். யாரும் சொல்லி தான் காதலிக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. நான் என்ன சின்ன பையனா? எனக்கு இதெல்லாம் தெரியாது, அதனால அவங்க கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன்னு சொல்றதுக்கு.
நீ சின்ன பையன் இல்லதான்ப்பா, பெரிய பையன் தான். எல்லாத்தையும் நீயே பாத்துக்கிடுவியோ?
ஆமா.
உனக்கு அவ்வளவு தைரியம் வந்துட்டுனே?
ஆமா.
அப்போ நாங்க எல்லாமே நீ எல்லாமே செஞ்சுக்கிடுவ, அப்படிதானே?
ஆமா.
அப்போ எங்கிட்ட கேட்காம நீ கல்யாணமும் முடிச்சுட்டு வந்துருவ, அப்படிதானே?
ஆமா. என்னம்மா பேசுறீங்க? உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுமா. என் கல்யாணம் உங்க ரெண்டு பேர் சம்மதத்தோடையும் அவளோட அப்பா அம்மா சம்மதத்தோடையும் தான் நடக்கும்.
ஓ, உங்க காதல் அப்போ அவ வீட்டுக்கு தெரியாதா? தோ இப்பவே போறேன், அவ அப்பா அம்மாவுக்கு நான் தெரிய வைக்கிறேன். அட்ரஸ் தெரியாதுன்னு நினைக்கிறியா? போலீஸ்காரங்கிட்டே கேட்டு வாங்கிக்கிறேன். நான் கேட்டா தராம இருந்துருவானா அவன்? அவன்கிட்டயே கேட்டு வாங்குறேன். தள்ளுடா.
அம்மா சொன்னா கேளுங்க, போகாதீங்க. அம்மா, அம்மா. வினோத், அவங்க போட்டும் விடுடா, அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது வினோத்.
யார் என் புள்ள மேல கை வச்சது? யார் அதுன்னு சொல்லுங்க.
யார் நீங்க? ஏன் இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
என் புள்ள மேல கை வச்ச போலீஸ்காரனை தேடி வந்திருக்கேன்.
யாருமா நீ? உன் புள்ள யாரு?
நான் யாரா? நீங்களாம் பெரிய இடத்துல உள்ள ஆளுங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட மாட்டீங்களோ?
நான் ஏன் தெரிஞ்சு வச்சுக்கணும்? எனக்கு என்ன அவசியம்? எனக்கு கவர்மெண்ட் சம்பளம் தருது, அதுக்கு நான் வேலை பார்க்கறேன். நான் பெரிய இடத்து குடும்பத்துல உள்ளவங்களை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. நீங்க வச்ச வேலைக்காரன் நான் இல்ல.
என்னது அவசியம் இல்லையா? நான் யாருன்னு தெரியுமா?
யாருமா நீ?
வேதா இன்ஃபோடெக் சேர்மன் சுப்பிரமணியமோட வைஃப்னா வேதநாயகி.
ஐயோ மேடம், நீங்களா? எனக்கு நீங்க யாரோட வைஃப்னு தெரியாம தான் அப்படி பேசிட்டேன்.
தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், பெரிய இடத்து குடும்பத்துல உள்ளவங்கள தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு. என் புள்ள மேல கை வச்சது யாரு?
அது வந்து மேடம், எனக்கு அன்னைக்கு காலேஜ்ல இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. காலேஜ் முன்னாடி ரவுடி பயிலுவ லாந்திரான்னு ஒண்ணு. அதான் உடனே நான் அங்க கிளம்பி போனேன். அப்போ உங்க புள்ள தான் ஒரு பொண்ணு மேல கை வச்சாரு. அதான் என் முன்னாடி அந்த பொண்ணு மேல கை வைக்கியே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு தம்பி அது எனக்கு தெரிஞ்ச பொண்ணு அப்படின்னு சொன்னாரு. உடனே நான் அந்த பொண்ணு கிட்ட கேட்டப்போ தம்பியை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டா. அதான் அரெஸ்ட் பண்ண வேண்டியதா போச்சு. தம்பியும் ஒரு வார்த்தை கூட தான் யாரோட புள்ளன்னு சொல்லல. சொல்லியிருந்தா நான் கை வச்சிருக்க மாட்டேன் மேடம். தம்பியும் காலேஜுக்கு முன்னாடி போனது தப்பு தானே மேடம்?
என் புள்ள என்ன ரவுடியா? ரவுடியை பிடிக்கிறதுக்கு பதிலா என் புள்ளைய பிடிச்சிருக்கீங்க.
நாங்க பார்க்கும்போது உங்க புள்ளதான் மேடம் நின்னாரு. அதுவும் எங்க கண்ணு முன்னாடியே ஒரு பொண்ணு மேல கையை வைக்கும் போது ஒரு போலீஸ்காரனா என்னால எப்படி மேடம் பார்த்துட்டு இருக்க முடியும்? அதனாலதான் தம்பியை பிடிக்க வேண்டியதா போச்சு.
இது ஒரு காரணம்
இல்ல மேடம், அந்த பொண்ணு மட்டும் தம்பி எனக்கு தெரிஞ்சவர் தானே சொல்லியிருந்தா தம்பியை நான் தொட்டுருக்க கூட மாட்டேன்.
எவளும் என்னமும் சொல்லிட்டு போறா. ஆனா நீங்க எப்படி என் புள்ள மேல கை வைக்கலாம்? கை வைக்கிறதுக்கு முன்னாடி அது யாரு எவருன்னு விசாரிச்சு கை வச்சிருக்கணும்.
Sorry madam.
உங்களை நான் அப்புறமா பாத்துக்கிறேன். முதல்ல அந்த பொண்ணோட அட்ரஸ் தாங்க.
மேடம், அந்த பொண்ணோட அட்ரஸ் எனக்கு தெரியாது மேடம். நாங்க வாங்கவும் இல்லை.
அதை எப்படி ரெக்கார்ட் பண்ணாம வச்சிருப்பீங்க? இப்போ சொல்றீங்களா இல்ல?
எனக்கு அந்த பொண்ணோட அட்ரஸ் தெரியாது, ஆனா ஊர் மட்டும் தான் தெரியும்.
சரி சொல்லுங்க, எந்த ஊராவா?
வேப்பங்குளம்.
என்னது வேப்பங்குளமா? சரி போயிட்டு வந்து பாத்துக்கிறேன்.
எவ்வளவோ சொல்லக்கூடாதுன்னு நினைச்சும் இந்த பொம்பளை திவ்யாவோட ஊர் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டாளே. ச்சே, நம்ம வாயிலிருந்தே வர வச்சுட்டாளே. என்ன பண்ண போறாளோ தெரியலையே. சரி, உடனே சுப்பிரமணியம் சாரோட பையனுக்கு கால் பண்ணி சொல்லுவோம்.
யாருங்க போன்ல?
தெரியலடி, ஏதோ அன்னோன் நம்பர் மாதிரி இருக்கு.
சரி என்னன்னு எடுத்து பேசுங்க.
ம் சரி. ஹலோ, யாரு? ஹலோ, நான் இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் பேசுறேன். சொல்லுங்க இன்ஸ்பெக்டர்.
என்னங்க ஆச்சு?
தம்பி, உங்க அம்மா வந்து அந்த பொண்ணை பத்தி விசாரிச்சுட்டு போறாங்க. என்னது, எங்க அம்மா அங்க வந்தாங்களா? ஆமா தம்பி. நல்ல வேளை அந்த பொண்ணை பத்தி எதுவும் சொல்லலையே. தம்பி, நான் யாருன்னு சொல்லல, ஆனா ஊர் மட்டும் சொல்லியிருக்கேன். அவங்க அங்கதான் போறாங்க. ஏன் சார் சொன்னீங்க? அவங்க கிட்ட நான் சொல்லலைன்னா என் பதவியே போயிரும் தம்பி. அதனாலதான் சொல்ல வேண்டியதாய் போச்சு. சரி சார், நாங்க பாத்துக்கிறோம். ம் சரி தம்பி.